எல்லாருக்கும் வணக்கம். WEB NEWS அவார்ட்ஸுக்கு எல்லாரையும் வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியோட வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, உழைப்பாளர் தினம் சார்பாக அஹ், ரொம்பவே அச்சீவ்மெண்ட்டா இருக்க, லைஃப்ல வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷங்களுக்கு இப்போ நம்ம அவார்ட்ஸ் கொடுத்து கௌரவிக்க போறோம். எல்லாரையும் வந்துட்டு அன்போட வரவேற்கிறோம்.
என் பேர் வெங்கையா பாலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து நடிச்சிட்டு இருக்கிறேன். என்னுடைய முதல் படம் வந்து காதல் கோட்டை. இன்று வரைக்கும் ஒரு நூறு நூற்றி பத்து படத்துக்கு மேலே நடிச்சிருக்கேன். இந்த WEB NEWS நடத்துகிற செந்தில் சார் வந்து எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் தெரியும். ஏன்னா அவர் ராஜ் டிவியில் கொக்கரக்கோன்ற நிகழ்ச்சியில் என்னை வர வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அது ரொம்ப விளம்பரமாச்சு எல்லாருக்கும். அந்த வீடியோ எல்லாருக்கும் நான் காமிச்சு பெருமைப்பட்டுக்கிட்டேன். எல்லாரையும் கூப்பிட்டு கௌரவிக்கிற மனப்பாங்கு உள்ளவர் நம்ம செந்தில் சார். அவருடைய வளர்ச்சி மேலும் மேலும் வளரணும், அவர் சேவைகள்லாம் மேலும் தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் கூப்பிட்டு கஷ்டப்படுறவங்களெல்லாம் அவர் வந்து உழைக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு அவர் விருது கொடுக்குறாருன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ஆஹ் என்னோட பேர் ஜெயபிரகாஷ். நான் ஜெஸ்ஸி ஜெனி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட்டை ரன் பண்ணிட்டு இருக்கேன் கடந்த ஒரு ஃபைவ் இயர்ஸாக. ஸோ இந்த WEB NEWS சார்பாக ஆஹ், உழைப்பாளர்கள் ஆஹ், விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தமைக்கு மிகவும் நன்றி.
நான் பி கௌசிகமணி அண்ட் லோகநாதன், தம்பி லோகநாதன், மீனு ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்லிட்டு நந்தனத்தில் கடை வச்சுருக்கோம், டிஃபன் கடை. இப்போ ஃபர்ஸ்ட் தேர்ட்டி செவன் இயர்ஸாக we are running the shop. நம்ம செந்தில் சார் மூலியமா, செந்தில் நம்மளோட ரொம்ப நெருங்கிய நண்பர் ப்ளஸ் ரெகுலர் கஸ்டமர். அவர் தான் வெப் இது WEB NEWS இது மூலிமா நம்ம அவார்ட்ஸ் கொடுக்குறோம். அந்த கலந்து கலந்து சொன்னார். கண்டிப்பாக அதுக்கோசரம் கலந்து இருப்போம்.
வணக்கம், என் பெயர் ஆத்ம ஞானி அருண். நான் வந்து ஒரு fitness trainer, American Council of Exercise A C E certified trainer. கடந்த ஒரு எட்டு வருஷமாக நான் வந்து ஃபிட்னஸ் வந்து ப்ரொஃபஷனலாக பண்ணிட்டு இருக்கேன். ஜிம்ஸ்லேயும் சரி, எங்களுடைய கராட்டே டோஜோ இருக்குது, ஷிட்டோரியோ கராத்தே டோஜோ ஆலந்தில் வளசரவாக்கத்தில், அங்கேயும் நாங்கள் பர்சனல் ட்ரைனிங் பண்ணுறோம். என்னுடைய மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிட்னஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாருக்கும் அதுக்கு உண்டான ப்ராப்பர் பாஸ்டர் கரெக்ஷன் பண்ணி ப்ராப்பராக எல்லாரும் ஃபிட்னஸில் லாங் ஸ்டாண்டிங்காக பண்ணுறதுக்கான ஒரு வழிவகையை தான் நான் வந்து முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்கேன். இது ஃபிட்னஸ் வந்து அவுட் ஆஃப் பேஷனில் எந்தூசியாஸ்டிக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன். எங்களுடைய எந்தூசியாசத்துக்கு இன்னும் வந்து ஒரு ஆம், ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுக்குற மாதிரி WEB NEWS சேனல் வந்து எங்களுக்கு எங்களுடைய ஒர்க்கை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி இந்த அவார்ட் கொடுக்கறதுக்கு மிக்க நன்றி.
ஸோ இந்த we seven ஹோட்டலில் மே டேக்கான அவார்ட்ஸ், இந்த ப்ரெஸ்டீஜியஸ் பெஸ்ட் ரோல் மாடல் இந்த சொசைட்டி அவார்ட்ஸ்க்கு நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். என்டையர் டீம்க்கு என்னோட சின்சியர் thanks extend பண்ணுறேன். ரொம்ப சிறப்பாக இந்த அவார்ட்ஸ் நடத்தியிருக்காங்க. அண்ட் எல்லாருக்கும் இந்த சொசைட்டியில், கம்யூனிட்டியில் ஒரு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி தரக்கூடிய ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனாக நான் இதை பார்க்குறேன். I wish them all the very best. இதே போல் நிறைய அவார்ட்ஸ், நிறைய ட்ரூ டேலண்ட்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணி கௌரவப்படுத்தணும்னு நான் வேண்டுகோள் வச்சுக்கிறேன். Thank you so much.
வணக்கம், என் பேர் அனிதா. நான் கராட்டே மாஸ்டரா இருக்கேன். ஆலன் திலக் ஷிட்டோரியோ கராட்டே ஸ்கூல்ல சென்சை அப்புராஜ் அவங்க கிட்ட தான் நான் வந்து இருபது இருபத்தி ரெண்டு வருஷமா கராட்டே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் என்னோட பேஷன் வந்து வெளியே இருக்க விமென்ஸுக்கு வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுன்றது தான் என்னோட பேஷன். அதனால ஸ்கூல்ஸ், கார்பரேட் ஜோன்ஸ் அந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போயிட்டு அவங்களுக்காக அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அவங்களுக்கு என்னென்னு தெரிய வைக்கிறேன். அண்ட் WEB NEWS சேனலுக்கு ஸ்பெஷல் thanks. இந்த மாதிரி ஒரு ஹிடன் டேலண்ட்ஸ் எல்லாம் தேடி அவங்களுக்கு வந்து அதுக்கான ஹானர் பண்றதுக்கு வந்து என்னோட ஸ்பெஷல் thanks.